வணக்கம் நண்பர்களே, டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வணக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுமே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் முக்கால்வாசி வதங்கினதுமே ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா பழுத்த பழம் போட்டால் தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், ப்ளஸ் சீக்கிரமாகவும் வதங்கும். பழுத்த பழமாக ரெண்டு பழத்தை எடுத்து அதையும் பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க தக்காளி பழத்தை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் குழம்பு தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனைலாம் போயிட்டு தக்காளி, மசாலா, உப்பு எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்கள், நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவை ஆட் பண்ணி வெண்டைக்காவும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. வெண்டைக்காயில் மசாலாலாம் ஊறி நல்லா கொதித்து வரும். இந்த ஸ்டேஜில் புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை டம்ளர் புளிக்கரைசல் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, அருமையான டிஃப்ரெண்ட்டான டேஸ்டான புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உப்பு கறி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.